ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? டுடே வீடியோ என்னென்னு பார்க்கலாமா? Weightlossseriesday27. இப்படி கூட சாப்பிட்டு உங்களால் வெயிட் லாஸ் பண்ண முடியுமா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. கண்டிப்பாக முடியுங்க. எந்த ஒரு எக்ஸசைஸும் பண்ண போகிறதில்ல, எந்த ஒரு டயட்டும் ஃபாலோ பண்ண போகிறதில்ல, உங்களுக்குன்னு எதுவும் குக் பண்ண போகிறதில்ல. வீட்டில் சமைக்கிற ஃபுட்டை வச்சே நீங்கள் ஹாப்பியாக வெயிட் லாஸ் பண்ண போகிறீங்க. உங்கள் ஹெல்த்தையும் ஹாப்பியாக வச்சுக்க போகிறீங்க. இந்த மாதிரி நீங்கள் பேலன்ஸ்டாக ஃபாலோ பண்ணும்போது உங்கள் ஹெல்த்தில் எந்த ஒரு இஷ்யூஸ் இருந்தாலும் அதுவும் கூட க்யூர் ஆயிரும். நீங்கள் சாப்பிடாம டயட் இருந்தீங்கன்னா நீங்கள் பிரச்சனையை உங்களுக்கு நீங்களே இழுத்துக்கிறீங்க. ஸோ இந்த மாதிரி வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி டெய்லி நம்ம வீடியோஸ் போட்டுகிட்டே இருக்கோம், ஒரு சில டிப்ஸ் வந்து கொடுத்துட்டே இருக்கோம். ஸோ நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே புரியும். மார்னிங் எந்திரிச்ச உடனே ஓவர் நைட் சோக் பண்ண வெந்தய வாட்டர் எடுத்துக்கோங்க. அது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஒரு half an hour 1 hour கழித்து ஏதாவது டீடாக்ஸ் ஜூஸ் எடுத்துக்கோங்க. இது நான் இன்றைக்கி வெண்பூசணி ஜூஸ் எடுத்து இது உடம்புக்கு நல்லது. அடி வயிற்றில் இருக்க தொப்பையை நல்லாவே கம்மி பண்ணி கொடுக்கும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ப்ரோட்டீன், காஃப், ஃபைபர் மூணு இருக்க மாதிரி பேலன்ஸ்டாக ஃபுட்டு எடுத்துக்கோங்க. அப்படி எடுக்கும்போது உங்களுக்கு பசி எடுக்கவே எடுக்காது. உங்கள் உடம்புக்கு எல்லா சத்துமே உங்களுக்கு கிடச்சிரும். ஃபைபர்லாம் நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ப்ரோட்டீன் வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஃபைபருக்காக பச்சை பயிறு, முளைக்கட்டின பச்சை பயிறு எடுத்துக்கிட்டு, ப்ரோட்டீனுக்காக எக் எடுத்துகிட்டு, காஃபுக்காக ப்ரொக்கோலி தோசை எடுத்துக்கிட்டு, கொஞ்சோண்டு மீன் குழம்பு வச்சு என்னுடைய மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எனக்கு பிடிச்ச மாதிரி டேஸ்டியாக சாப்பிட்டு முடிச்சிட்டேன். மிட் மார்னிங்கில் உங்களுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம். ஸ்நாக்ஸ், பேக்கரி ஸ்நாக்ஸ் எடுத்துக்க வேணாம். ஃப்ரூட்ஸுமே ஜூஸாக எடுத்துக்காமல் இந்த மாதிரி மென்று சாப்பிட்டிங்கன்னா இது ஃபைபராக கன்வெர்ட் ஆயிரும். உங்கள் உடம்புக்கும் நல்லாவே ஹெல்த்தாக இருக்கும். ஆஃப்டர்நூன் லஞ்ச் வந்து ஒரு பவுல் ஃபுல்லாக ஃபைபருக்காக குக்கும்பர் எடுத்துக்கிட்டு ஒரு பவுல் வந்து ரைஸ் எடுத்துக்கோங்க. அளவு வந்து எப்போவுமே ஒரே அளவு வச்சுக்கோங்க. ரைஸ் வந்து கம்மியாகவும் வெஜிடபிள்ஸு வேறு நாமி ஃபிஷ்ஷு அந்த மாதிரி இருக்கிறது வந்து நீங்கள் நிறையாவே எடுத்துக்கோங்க. இன்றைக்கி ஃபைபருக்காக குக்கும்பரு, காஃபுக்காக ஒயிட் ரைஸு, ப்ரோட்டீனுக்காக ஃபிஷ்ஷு தான் எடுத்துக்கிட்டேன். மீன்லாம் நீங்கள் எவ்வளோ வேணாலும் சாப்பிடலாம். பட் இந்த பொரிச்ச மீன் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் உங்களுக்கு ஆசை இருந்தால் ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் எடுத்துக்கோங்க. பட் குழம்பு மீன் நீங்கள் எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். ஈவினிங் டைமில் ஏதாவது உங்களுக்கு ஸ்நாக்ஸ் தேவைப்படுது, கிரேவிங்ஸாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி பாதாம் பருப்பு ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இது சாப்பிடும்போது நம்ம உடம்புக்கும் நல்லது, கை கால் மூட்டு வலினால் நல்லா ரிலீஃபாக இருக்கும். நீங்கள் வெயிட் லாஸ்க்கும் நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கிரேவிங்ஸ்லாம் கம்மி பண்ணி கொடுக்கும். நீங்கள் வெயிட் லாஸில் இருந்தால் எந்த ஒரு ஸ்நாக்ஸும் சாப்பிடக்கூடாது அப்படிலாம் இல்லை. இந்த மாதிரி நட்ஸு, சீட்ஸு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஈவினிங் டைமில் டீ காஃபி குடிக்கிறவங்க எடுத்துக்கலாம். நான் வந்து காஃபி தான் எடுத்துக்குவேன். பட் சுகர் வந்து கம்மியாக பண்ணிக்கோங்க. ஒயிட் சுகர் வந்து டோட்டலாக அவாய்ட் பண்ணிவிட்டு நாட்டு சக்கரை, வெல்லம் அந்த மாதிரி போட்டு நீங்கள் டீ காஃபி எடுத்துக்கலாம். Evening time or morning time உங்களால் எந்த டைம் முடியுதோ அந்த டைம் கொஞ்சம் நேரம் உங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு half an hour 1 hour walk பண்ணுங்கள். வாக் பண்ணுறனால உங்கள் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. உங்களுக்கு பாடி ரிலாக்ஸேஷனாக இருக்கும், மைண்டு ரிலாக்ஸாக இருக்கும், வெயிட் லாஸ்க்கு நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸ்டெப்ஸு கணக்கு கூட வச்சுக்கோங்க. அந்த 4000 5000 ஸ்டெப்ஸ் ஒரு நாளைக்கு கம்ப்ளீட் பண்ணுங்கள். நைட்டு டின்னர் வந்து 7 to 8 o'clock முடிச்சுக்கோங்க. நான் எனக்கு ஒரு பவுல் ஃபுல்லாக குக்கும்பர் வச்சுட்டு 2 தோசை எடுத்துக்கிட்டேன். அப்புறம் ஒரு chicken gravy, white chicken gravy kurma எடுத்து என்னுடைய நைட் டின்னரே நான் சூப்பராக முடிச்சிட்டேன். இந்த மாதிரி டேஸ்ட்டாக சாப்பிட்டு நம்ம டெய்லி டெய்லி வெயிட் லாஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதுக்காக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் டெய்லி டெய்லி ஒரு ஒரு அப்டேட்டோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.